ஃபால்ஸ் செட்டப்போட குற்றாலம் பக்கத்துல தோப்பு பாக்குறீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. 2 ஏக்கர்ல 7 பிளாட் சூப்பரா வந்துருக்குங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம தோப்புல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ். அந்த ஃபார்ம் ஹவுஸ் ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. ஃபால்ஸ் செட்டப் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. நம்ம தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 23 அடி தார் ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. நம்ம 2 ஏக்கர் தோப்பு பார்த்தீங்கன்னா 21 சென்ட் 21 சென்ட்னு சொல்லிட்டு 7 பிளாட்டாக பிரித்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாம். அதை மொத்தமாக வாங்கினா கூட வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வாங்கினா கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. குற்றாலம் ஃபால்ஸில் தண்ணி அதிகமாக உள்ளதுனால குளிக்க விடலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கவலையே வேண்டாங்க. நம்ம தோப்பை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, ஏன்னா உள்ளே நம்ம ஃபால்ஸ் மாதிரி செட்டப் இருக்கிறதுனால அதில் வந்து நீங்கள் குளிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக உள்ள தோப்பு தான் நம்மளுடைய தோப்பு. அதை தெரிஞ்சு பாருங்க, குற்றாலத்துலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்மளுடைய இடத்த ரீச் ஆயிடலாங்க. இதுதான் நம்மளுடைய இடங்க. பார்த்தீங்கன்னா கிரீன் ராயல் ரிசார்ட்னு ஒரு பெரிய ரிசார்ட் இருக்குங்க. அதுவும் போக நம்ம தோப்புக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டி, அதே மாதிரி நீங்களும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக உள்ள தோப்பு தான் நம்மளுடைய 2 ஏக்கர் தோப்புங்க. இந்த தோப்போட விலையோ அல்லது இந்த தோப்போட டீட்டெயில்ஸோ உங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. மேலே ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, முக்கியம் உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.